தூத்துக்குடி மாநகராட்சி விவேகானந்த நகர் வட்டக்கோவில் இந்த பகுதியைச் சார்ந்த கழிவு நீர் கான் மூலமாக துப்பாஸ்பட்டி போகக்கூடிய வழியில் உள்ள உப்பாத்து ஓடைக்கு டி சவேரியார்புரம் வழியாக டேவிஸ்புரம் ரோடு வழியாக இந்த கழிவுநீர் கொண்டு செல்லப்படுகிறது. இது டேவிஸ்புரம், இந்த டி சவேரியார்புரம் முன்பு அந்த கழிவுநீர் கால்வாய் கொண்டு செல்லக்கூடிய அந்த பகுதியானது அந்த சிமெண்ட் தளம் உடைந்து இருக்கிறது. அதில் யாராவது விழுந்துடக்கூடாது என்பதற்காக இந்த போர்டு வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இது வந்து மாப்பிள்ளையூரணி ஊராட்சிக்கு சொந்தமானது என்று எல்லோரும் எண்ணினார்கள். ஆனால் இவை தூத்துக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமான கழிவுநீர் செல்லும் பாதையாகும். இந்த இடம் வந்து சரியாக டீ ஸ்டால் அந்த டேவிஸ்புரம் அந்த சாலையிலிருந்து நேராக லெப்ரசி ஹோம் போகக்கூடிய அந்த பகுதியில் அந்த ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் டீ கடை முன்னால் ரவி அவருடைய டீ கடைக்கு முன்னாடி அந்த கழிவுநீர் ஓடை, மாநகராட்சியிலிருந்து வரக்கூடிய இந்த கழிவுநீர் ஓடையில் கால்வாயிலிருந்து ஊற்றெடுத்தும் உடைந்தும் வெளியே வருகிறது. நீங்கள் பாருங்கள், அந்த உடைந்து வெளியே வந்து கொண்டே இருக்கிறது. இது குறித்து உடனே மாநகராட்சி அந்த அதிகாரிக்கு தகவல் தெரிவித்து அவற்றை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தோம். இன்று அவற்றை சரி செய்து தருவதாக அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்கள். இதனால் இந்த கழிவு நீர் பெருக்கெடுத்து தெருக்களில் ஓடுகிறது.